தண்ணீரில் மிதக்கும் பாலைவன நாடு, கதிகலங்கி போய் நிற்கும் அரபு அரசு. இந்தியாவில் பருவத்திற்கு ஏற்றாற்போல் மழை, வெள்ளம், புயல் இருக்கும். சற்று விரிவாக சொல்ல வேண்டுமென்றால் பிரான்ஸ், இத்தாலி, லண்டன், சிலி இது போன்ற நாடுகளிலும் மழை, வெள்ளம், புயல் என பார்த்திருப்போம். அங்கும் உயிரிழப்புகள், பொருட்சேதங்கள் என அறிந்திருப்போம். ஆனால் இந்த இடத்தில் மழைக்கு வாய்ப்பா, துளியும் நம்பிக்கை இல்லை என சொல்லும் அளவுக்கு பாலைவன தேசம்தான் ஐக்கிய அரபு அமீரகம். ஆனால் இங்கேயே வரலாறு காணாத மழை கொட்டியதால் துபாய், ஷார்ஜா, அபுதாபி சாலைகள் வெள்ளக்காடாக மாறியுள்ளன. ஓமனில் இதுவரை பத்து குழந்தைகள் உட்பட பதினெட்டு பேர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் பெய்த வரலாறு காணாத கனமழையால் சாலைகள் வெள்ளத்தில் மிதக்கும் காட்சிகள்தான் இணையத்தில் பகிரப்பட்டு பார்ப்போரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துபாய், ஓமன் உள்ளிட்ட நாடுகளில் இரண்டு நாட்களாக வரலாறு காணாத கனமழை பெய்தது. குறிப்பாக துபாயில் இடி மின்னலுடன் கனமழையும் சூறாவளி காற்றும் வீசியது. இதனால் தேசிய நெடுஞ்சாலைகளில் முழங்கால் அளவுக்கு மழை நீர் குளம் போல் தேங்கி நிற்கிறது. இதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. துபாய் விமான நிலையத்தில் தண்ணீர் குளம் போல் தேங்கி இருப்பதால் விமான சேவை முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. துபாய் மெட்ரோ ரயில் நிலையங்களில் முழங்கால் அளவிற்கு தேங்கி நிற்கும் மழை நீரால் பயணிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகினர். வாகனங்கள் வெள்ளத்தில் தத்தளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. துபாய் மால் மற்றும் மால் ஆஃப் the Emirates போன்ற முக்கிய ஷாப்பிங் சென்டர்கள் உட்பட நகரின் உள்கட்டமைப்புகள் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளன. இதேபோல் அபுதாபி, ஷார்ஜாவிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. அந்த நகரங்களில் பல இடங்களில் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. சுரங்கப்பாதைகளில் தண்ணீர் நிரம்பியதால் அவை அனைத்தும் மூடப்பட்டுள்ளன. தொடர் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு நிறுவனங்கள் வீட்டில் இருந்தே பணிகளை மேற்கொள்ளுமாறு ஊழியர்களுக்கு அந்நாட்டு அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஓமனில் பெய்த கனமழையில் பத்து குழந்தைகள் உட்பட பதினெட்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் பல இடங்களில் மக்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலை இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அங்கு ஏராளமான வாகனங்கள் மழை வெள்ளத்தில் மிதக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. பொதுவாக கடும் வெப்பம் வாட்டி வதைக்கும் துபாயில் திடீரென வரலாறு காணாத பெய்த கனமழையால் பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். பத்து குழந்தைகள் உட்பட பதினெட்டு பேர் பரிதாபமாக வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பருவநிலை மாற்றத்தில் ஏற்படும் இது போன்ற வானிலை மாற்றங்கள் மக்களை அச்சமடைய வைத்திருக்கிறது.